இப்படி க கலெக்டர் சேம்பரில் மீட்டிங்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாத்தையும் பிஎல்ஓ சூப்பர்வைசர் அவ்வளோத்தையும் வர சொல்லிட்டு அந்த எஸ்ஐஆர் இது பண்ண சம்மந்தமாக வர சொல்லி மீட்டிங் சொல்லி வர சொல்லிட்டு எங்கள் மாவட்டம் வந்து நல்லாவே நாங்கள் நாலு நாலு வாரமாக சனி ஞாயிறு நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டம் டாப் லெவலில் இருக்குது, ரெண்டாவது லெவலில் இருக்குது. அதில் வந்து இது பண்ணி ஒவ்வொரு ஆள்லாம் எந்திரிச்சு இது பண்ணி என்னோட நாங்கள் வந்து ஒரு பத்து பிஎல்ஓக்கு இந்த இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனை வச்சு நாங்கள் சா கிளாஸ் எடுத்து அவங்களுக்கு எவ்வளோ சொல்லி கொடுத்து இது பண்ணிட்டு சார்ஜ் போயிட்டு சார்ஜ் போனாலும் அந்த சார்ஜ் போட்டுட்டு இந்த ஃபோனு நான் வந்து மீட்டிங் ஹால் கொண்டு வந்தேன். கொண்டு வந்து அதை அந்த பிஎல்ஓக்கு பேசுங்கன்னு எல்லாத்துக்கும் முன்னாடி எழுப்பி விட்டு பேசுறது சொன்னோன்னா இந்த ஃபோனில் பேசுனதும் இந்த ஃபோனில் தான் நீ வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னே வச்சு இந்த ஃபோனை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. எறிஞ்சிட்டு என்ன நீ வெளியே போன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது அதுக்கப்புறம் இன்னொரு இதே போல ஒரு கண்காணிப்பாளரை பிச்சைக்கார நாயை நீ சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு இது திட்டிருக்காங்க. இனி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதே நாஞ்சில் ஹாலில் ஒரு லேடி விஓ கூப்பிட்டு உன் மூஞ்சியை பார்த்தாலே வந்து வேலை செய்ய மாட்டேங்கிறேன்னு தோணுது சொல்லிட்டு உருவ கேலி. இப்படி வந்து நாங்க வந்து கஷ்டப்பட்டு மாவட்ட நிர்வாகத்துக்கு எல்லா விதத்திலையும் நாங்க வந்து பேர் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா எங்களை வந்து ஒரு மனுஷனாவே கருதாம எல்லாரும் முன்னையும் வச்சு ஒரு நாயை விட கேவலமா இந்த வந்து ஆட்சியர் வந்து எங்களை வந்து அடிமை கூலி, அதாவது எவ்வளவு தூரம் எங்களை வந்து கொடுமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இந்த கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. கேட்டாச்சுன்னா நான் தேர்தல் இருக்கனால உங்களை நான் பழி வாங்கிடுவேன், நீங்க டெல்லிக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி இந்த தேர்தலை வச்சு எங்களை வந்து மிரட்டி மிரட்டி இந்த மாதிரி ஒரு தகாத வார்த்தையும் அருவருப்பான வார்த்தைகளாலே எங்களை வந்து காயப்படுத்திட்டு இருக்காங்க. உள்ளூரே நாங்க வந்து மன வேதனையோட தான் இந்த அவ்வளவு பேரும் இன்னைக்கு வந்து வேலை பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சனி ஞாயிறு கூட இல்லாம நாலு வாரமா நாங்க வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்து ஃபேமிலியை பார்க்க முடியாம மாவட்ட நிர்வாகத்துக்கு நாங்க பேர் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா அப்படிப்பட்ட எங்களுக்கு இந்த கலெக்டர் வந்து எங்களை பாராட்ட வேண்டாம், அட்லீஸ்ட் இந்த கூட்டத்துல வச்சாவது எங்களை வந்து ஒரு கேவலப்படுத்தாம இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க அதுக்கு வேண்டிதான் இன்னைக்கு வந்து அவங்களை தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து இன்னைக்கு அவ்வளவு பேரும் இங்க வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து உள்ளிருப்பு போறோம். இதுவரை நாங்க ஒரு நாலு அஞ்சு ட்ரிப்பு நாங்க கலெக்டர் பல ட்ரிப்பும் பார்க்க போனா அவங்க பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து அவங்க மாவட்ட ஆட்சியரை பார்க்கறதுக்கு வேண்டி நாங்க இருக்கிறோம்.
உள்ள வரும்போது உங்களை ஃப்ரீயா வந்துட்டீங்களா எப்படின்னு?
இல்ல அவங்க காவல்துறை வந்து எங்களை போகலாம்னு சொன்னாங்க. நாங்க அதே மாதிரி எங்க அலுவலகத்துக்கு போறதுக்கு எங்களுக்கு அனுமதி வேண்டாம்னு சொல்லல நாங்க உள்ள வந்திருக்கோம். அடுத்த கட்டம் இல்லை, மாவட்ட ஆட்சியர் வந்து பேசணும், என்ன எதனால இது பண்ணேன்னு சொல்லிட்டு இது பண்ணணும். ஆமா, மாவட்ட செயலாளர் நாகேஸ்வரகாந்த்.
என் பேர் ஈஸ்வரி. நாங்கள் வந்து கிராம நிர்வாக அலுவலராக இருக்கேன். நாங்கள் வந்து பிஎல்ஓ சூப்பர்வைசர் பணியை நாங்கள் இந்த கடந்த ஒரு மாதமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வேலையில் வந்து தினம் தினம் ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்படுது. அதே மாதிரி எங்களுக்கு கீழே வேலை பார்க்குற பிஎல்ஓஸ் எல்லாருமே இந்த அங்கன்வாடி பணியாளர் அந்த மாதிரி இருக்காங்க. டெய்லி உள்ள அப்டேட்ஸ் நாங்களும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கொடுத்து இந்த ஒரு மாசமாவே நாங்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு இடையில தான் நாங்கள் எங்கள் வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போதும் எங்களுக்கு கூகுள் மீட் கூகுள் மீட்னு அன்டைம்ல எல்லாம் நடத்துறாங்க. இப்போ நைட்ல நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருப்போம். இங்கே நாங்களே எங்கள் வேலையை முடிச்சுட்டு போறதுக்கே ஏழரை மணி எட்டு மணி ஆகுது. அந்த டைம்ல நாங்கள் நல்ல மழையிலையும் நனைஞ்சிட்டு நாங்கள் டிராஃபிக்ல போயிட்டு இருக்கும்போது எங்களுக்கு ஃபோன் வருது, கூகுள் மீட் அட்டன் பண்ணுங்கன்னு ஃபோன் வருது. அப்போ கண்ட இடத்துல நிறுத்திட்டு எங்களுக்கு அந்த கூகுள் மீட்டை அட்டன் பண்ணவும் முடியல. ரொம்ப சேஃப்டி இல்லாத நிலைமையில வீடு.